வணக்கம், உங்கள் மீனவன். எனக்கு ஒரு சந்தோஷமான நாள். அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட. ஏன்னா என்னுடைய சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி நான் என் யூடியூப் நண்பர்களான உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் அதை. அதனால தான் இந்த வீடியோ. இன்றைக்கி எனக்கு வந்துக்கிட்டு ஒரு குழந்த பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பத்து நாள் அவங்கள பத்து நாளாக ஹாஸ்பிட்டல்லாம் வச்சுருந்தோம். அவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தைக்கு மஞ்சக்காமாலை கிருமி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் பெட்டில் தான் வச்சுருந்தோம். அது இன்றைக்கி தான் அந்த குழந்த பிறந்திருக்கு. ஒரு அழகான பெண் குழந்தை பாப்பா பிறந்திருக்கு. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சியான்சி பாப்பா. அவங்க வந்து சிசேரியன் தான், அப்படி தான் பிறந்தாங்க. அதனால் இதையும் சிசேரியன் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பேருமே இப்போ நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் எனக்கு பிறந்திருக்க இன்றைக்கி பிறந்திருக்க குட்டி பாப்பாவுக்கு இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.